Hi friends, welcome to VIJI'S PLANT CORNER. நம்ம madithottathil இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னா, நம்ம வச்ச கொத்தவரங்காய் செடி நிறைய காய்ச்சிருக்குது. அந்த அறுவடை தான் நம்ம இன்னைக்கு பார்க்க போகிறோம். வாங்க, ரெண்டு செடியில் நிறைய கொத்தவரங்காய் இருக்குது. இங்கே பாருங்க, எந்த உரமும் போடாமல் இயற்கையாக வளைந்த கொத்தவரங்காய் இப்படி சூப்பராக வளைஞ்சிக்குது பாருங்க. நிறைய காய்ச்சிருக்குது கொத்தவரங்காய் ஓரளவுக்கு செடியில். பாருங்க, எல்லா இதுலேயும் காய் நிறைய இருக்குது. பாருங்க, மாடியில் நம்ம எளிமையான முறையில் ரெண்டு செடி தான் வச்சுக்கிறோம். போயிடும் ஒரு ரெண்டு செடிக்கே நமக்கு நிறைய காய்கள் கிடைச்சிருக்குது. பாருங்க, இந்த பக்கம் ஒரு செடி, இதுலேயும் நிறைய காய் இருக்குது. நமக்கு வந்து எந்த ஒரு இயற்கையான முறையில் கிடைக்கிற காய்கள்னால நம்ம வீட்டு தேவைக்கு சரியாக போயிடும். உங்கள் வீட்லேயும் முடிஞ்சால் இந்த அளவுக்கு வந்து கொத்தவரங்காய் செடி வச்சு விட்டிங்கன்னா சூப்பராக. இங்கே வரைக்கும் காய் எவ்வளோ காய் பிடிச்சிருக்குது, கொத்து கொத்தாக பிடிச்சிருக்குது கொத்தவரங்காய். கொத்தவரங்காய் பொரியலுக்கு வந்து சூப்பர் டேஸ்ட்டாக இருக்குது செஞ்சால். அது நம்ம வீட்டில் வளர்ந்த செடினா காய் வந்து இன்னும் கூடுதல் சுவையோடையும் இருக்கும். ஒரு ரெண்டு செடிக்கு இவ்வளோ காய்னா இதுவே இவ்வளோ காய் நம்ம பொறிச்சிட்டோம். பாருங்க, நம்ம வீட்டு செடியில் காய்ச்சா கொத்தவரங்காய் பாருங்க, இவ்வளோ காய் வந்துருச்சு. அப்படியே காய் பிஞ்சா நல்லா ஃப்ரெஷ்னஸாக இருக்குது. அப்படியே காய் பார்க்குறதுக்கு ஸ்மூத்தாக. இது வந்து நம்ம பொரியலுக்கு வந்து ரொம்ப ஒரு நல்ல சத்தான காயும் கூட. இது கொத்தவரங்காய் வந்து நிறைய நல்ல ப்ரெஷர் கண்ட்ரோல் பண்ணக்கூடியது. நல்ல வாரத்தில் வீக்லி ஒன்ஸ் ஒரு நாள் எடுத்துட்டோம்னா நமக்கு ரொம்ப உடம்பு நல்லது. அதுவும் இல்லாமல் எந்த ஒரு செயற்கை உரங்களால் இல்லாமல் நம்ம இயற்கை உரங்களால் விளைவிச்ச காய்களால் நம்ம உடம்புக்கு நல்ல சத்தான ஒரு காயாக இது நம்ம பயன்படுத்திக்கலாம்.
ஒரு
அப்புறம் நம்ம வீடியோ வந்து புதுசாக பார்க்குறவங்க வந்து மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். அப்போ தான் நான் வந்து கொடுக்குற புதுசாக அடுத்தடுத்த வீடியோ போடுறதுக்கு எங்களுக்கு ஒரு இன்ட்ரெஸ்ட்டாக இருக்குது. Okay, bye.